NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி பூகம்பம் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். சிறு வயதில் தந்தை மற்றும் தம்பியை பிரிந்து ஆதரவற்ற இல்லத்தில் வளரும் அண்ணன் இஷாக் ஹுசைனி தனது தந்தையையும் அவருடன் வாழும் தம்பியையும் பழிவாங்க தேடுகிறார். அதே சமயம் சிறு வயதில் தொலைந்து போன தனது அண்ணனை பல வருடங்களாக தேடி கொண்டிருக்கும் தம்பி இஷாக் ஹுசைனி என்றாவது ஒரு நாள் அண்ணனை சந்தித்து விடுவோம் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தம்பி மீது கொலைவெறியோடு இருக்கும் அண்ணன் இஷாக் ஹுசைனியும் அண்ணன் மீது அதீத பாசத்தோடு இருக்கும் தம்பி இஷாக் ஹுசைனியும் அரசியல் மற்றும் காதல் மூலம் எதிரிகளாக சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அண்ணன் தம்பி என்று தெரியாமலேயே இருவரும் மோதிக்கொள்ள உண்மை தெரிந்த பிறகு என்ன ஆனது, குடும்பத்தை விட்டு இஷாக் ஹுசைனி பிரிந்தது ஏன் ஆகிய கேள்விகளுக்கான விடைதான் படத்தின் மீதி கதை. தொழிலதிபர் மற்றும் அரசியல்வாதி கொற்கை பாண்டியன் மற்றும் கல்லூரி மாணவர் பிரபாகரன் என இரண்டு வேடங்களில் நடித்திருக்கும் நாயகன் இஷாக் ஹுசைனி அண்ணன் தம்பி என இரண்டு வேடங்களிலும் அலட்டி கொள்ளாமல் நடித்திருக்கிறார். இரண்டு கதாபாத்திரங்களுக்கும் இடையே இருக்கும் வேற்றுமையை வெளிப்படுத்துவதற்கு அவர் கையாண்டிருக்கும் யுக்தி கொஞ்சம் காமெடியாக இருந்தாலும் கமலஹாசனின் இந்திரன் சந்திரன் படத்தை நினைவுபடுத்துகிறது. பிரியா மற்றும் ஜூலி என்ற கதாபாத்திரங்களில் கதாநாயகிகளாக நடித்திருக்கும் இரண்டு நடிகைகளும் கொடுத்த வேலையை சரியாக செய்திருக்கிறார்கள். சாத்தான் வழிபாட்டு வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர், கல்லூரி மாணவர்களாக நடித்தவர்கள் என அனைவரும் புதுமுகங்களாக இருந்தாலும் கொடுத்த வேலையை குறைவில்லாமல் செய்திருக்கிறார்கள். இசையமைப்பாளர் சதாசிவ ஜெயராமன், ஒளிப்பதிவாளர்கள் தயாள் ஓஷோ மற்றும் தேவராஜ், படத்தொகுப்பாளர் நவீன்குமார் ஆகியோர் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் போட்ட வட்டத்திற்குள் பயணித்து படத்திற்கு பலம் சேர்க்க முயற்சித்திருக்கிறார்கள். நாயகனாக நடித்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி தயாரித்திருக்கும் இஷாக் ஹுசைனி அஜித்தின் வரலாறு படத்தின் கதையை மையக்கருவாக வைத்துக்கொண்டு அரசியல் ஆக்ஷன் மாஸ் படத்தை கொடுக்க முயற்சித்திருக்கிறார். கதை எதுவாக இருந்தாலும் சரி, யார் நடிகர்களாக இருந்தாலும் சரி, படத்திற்கு சம்பந்தமில்லாத காட்சிகளாக இருந்தாலும் சரி, தான் சொல்ல வந்த கதையோடு அனைத்தையும் சேர்த்து ஒரு திரைப்படமாக கொடுப்பதில் இஷாக் ஹுசைனி வெற்றி பெற்றிருக்கிறார். மொத்தத்தில் பூகம்பம் பார்வையாளர்களை பாதிக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.